வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோல்டு வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு ஃபினான்ஷியல் அனலிஸ்ட் அப்படிங்கும்போது சில தரவுகள் மூலமாக உங்களை நான் கோல்டு வாங்க வாங்காதீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் கேட்க போகிறது கிடையாது. அதனால் நான் தரவுகள் மட்டும் தரேன் இந்த வீடியோவில். மொத்தம் மூணு விஷயத்த நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோல்டில் நஷ்டமே வராது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம். அப்போது இந்த வரலாற்றில், மனித வரலாற்றில் கோல்டில் நஷ்டம் வந்திருக்கா அப்படிங்கிறத நாம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, கடந்த இருபத்தைந்து வருடங்களில் கோல்டு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை வச்சு அடுத்த இருபத்தைந்து வருடங்களில் அதே ரிட்டர்ன்ஸ் கொடுக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரெண்டுத்தையும் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும் கோல்டை பற்றி. மூன்றாவதாக நம்ம என்ன பார்க்கலாம், நாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜினா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கதையின் மூலமாக பார்க்கலாம், இல்லை ஒரு எடுத்துக்காட்டுன்னு கூட சொல்லலாம். எதுக்கு நம்ம இப்போ கோல்டை பற்றி பேசணும் அப்படின்னா, உங்களுக்கே தெரியும், ஊரெல்லாம் தங்கத்தை பற்றி தான் நம்ம பேச்சு இருக்கு. இது ஒன்றும் புதுசு கிடையாது. தங்கத்தோடைய விலை ஏறும்போது தங்கத்தை பற்றி பேசுவோம். அதே மாதிரி நிலத்தோட விலை உயரும் போது எல்லாரும் நிலத்தை பற்றி பேசுவாங்க. அப்புறம் பங்குகள் விலை உயரும் போது, பங்குச்சந்தை உயரும் போது எல்லாருமே வந்து பங்குச்சந்தைகளை பற்றி பேசுவாங்க. ஸோ இது ஒன்றும் புதுசு கிடையாது. இப்போ தங்கம் வரலாறு காணாத உச்சத்தை தொடுவதால் எல்லாருமே வந்து தங்கத்தை பற்றி பேசுகிறாங்க. குறிப்பாக என்னன்னா, தங்கத்தை எல்லாரும் வாங்கக்கூடிய நிலையில தான் இருக்கிறோம் அப்படிங்கிறனால தான் இது வந்து பரபரப்பாக பேசப்படுது. ஆனால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வாழ்க்கை ஒரு வட்டம். எது மேலே போதோ அது கீழே வரும், எது கீழே இருக்கோ அது மேலே போகும். இந்த உச்சத்துல நிதியை பற்றி தெரிந்தவர்கள் தங்கத்தை வாங்க மாட்டாங்க. இந்த உச்சத்துல மட்டும் கிடையாது, அது பங்குச்சந்தை உச்சமா இருக்கட்டும், நிலத்தோட விலை உச்சமாக இருக்கட்டும், விவரம் தெரிந்தவர்கள் உச்சத்துல வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு போயிடலாம். தங்கத்துல நஷ்டமே வராது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். நஷ்டம் வந்திருக்கா அப்படிங்கும் போது நாம ரொம்ப பின்னாடிலாம் போக வேண்டாம், ஒரு நாற்பது வருடத்துக்கு முன்னாடி போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, நாற்பத்தி நாலு வருடம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து தங்கம் வந்து உச்சத்தை தொட்டுது. ஒரு அவுன்ஸ் சொல்லுவாங்க, அது வந்து நம்மளுடைய இந்திய கணக்குல நாலு சவரன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு முப்பத்தோரு கிராம் அது வரும், நம்ம முப்பத்தி ரெண்டு கிராம்னு வச்சுக்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட எட்நூத்தி முப்பது டாலர் கிட்ட வ வர்த்தகமாச்சு. ரெண்டே வருஷத்துல யூஎஸ் எடுத்த சில நடவடிக்கையால், அவர்களுடைய பணவீக்கத்தை குறைப்பதற்காக அவங்க சில நடவடிக்கை எடுத்தாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்டுன்னு சொல்லுவாங்க, ஃபெட் ரேட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உயர்த்தினாங்க. அதனால ரெண்டே வருஷத்துல எட்நூறு ரூபாய்க்கு வர்த்தகம் ஆயிட்டு இருந்த தங்கம் நானூறு ரூபாய்க்கு வந்துருச்சு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐம்பத்தி மூணு சதவீதம் வந்து விலை வீழ்ச்சி அடைஞ்சது அப்படின்னு சொல்லலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும். அப்போ தங்கம் வந்து கீழே இறங்கும் அப்படிங்கிறது இந்த ஒரு தரவுகளோட சொல்லலாம். சார் நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி தானே வந்திருக்கு, இப்போ எதுக்கு அதை பற்றி கவலைப்படணும் அப்படின்னு கேட்கலாம். இது நாற்பத்தி நாலு வருஷம் கதை மட்டும் கிடையாது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தங்கம் வந்து மீண்டும் ஒரு உச்சத்தை தொட்டது. இதே முப்பத்தி ஒரு கிராம் நம்ம நாலு சவரன் வச்சுக்கலாம். அதோட டாலர் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிட்ட போச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. ஆனா நான்கே வருடத்துல வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து சதவீதம் வந்து விலை குறைஞ்சுது. குறைஞ்சி கிட்டத்தட்ட ஆயிரம் டாலருக்கு அந்த மாதிரி வந்தது. ஸோ தங்கம் வந்து நீண்ட நாளுக்கு ஒரு முறை வீழ்ச்சி அடையும் அப்படின்னு கிடையாது. இது சமீப வரலாறும் இருக்கு. இப்போ கொரோனா டைம்ல கூட பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் விலை குறைந்தது. இதுல ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயம் கூட சொல்ல முடியாது, ஏன்னா அதுலேயும் ஒரு நம்ம ஒரு இக்கனா வைக்க வேண்டியது இருக்கு. இந்த நான் விலை வீழ்ச்சி அப்படின்னு சொன்னது எல்லாமே அமெரிக்க டாலர்ல தான். உலகம் முழுவதும் அமெரிக்க டாலர்ல தான் தங்கம் வர்த்தகமாகும். அமெரிக்க டாலர்ல தான் இந்த விலை வீழ்ச்சி நடந்தது. இந்திய ரூபாய் மதிப்புல இந்த வீழ்ச்சி நடக்கல. அப்ப நல்லது தானே அப்படின்னா தங்கத்தோட விலை தான் வந்து இந்திய ரூபாயில குறையலையே தவிர இந்தியாவோட ரூபாய் மதிப்பு குறைஞ்சிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்தியாவோட ரூபாய் மதிப்பு எட்டு ரூபாய். அந்த எட்டு ரூபாயில இருந்து இந்த நாற்பத்தி நாலு வருடத்துல நாம எண்பத்தி எட்டு ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கு வந்திருக்கோம். அதாவது நாம ஒரு டாலர் வாங்கணும்னா அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எட்டு ரூபா கொடுப்போம். இப்போ வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு ரூபா தொண்ணூறு ரூபா கொடுப்போம். இந்த வீழ்ச்சி இருக்குல்ல, ரூபாயோட வீழ்ச்சி, இந்த வீழ்ச்சி தான் தங்கத்தோட வீழ்ச்சியை தாங்கி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ரூபாய் மதிப்பு குறைஞ்சிட்டே வருது, தங்கத்தோட விலை உயரல, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தங்கம் அப்படிங்கிறது விலை குறையவே குறையாது அப்படின்னு நாம தவறாக நம்பிக்கொண்டு இருக்கிறோம். நீங்க இந்தியாவில் வாங்காம வெளிநாடுகள்ல துபாய், பூட்டான் போன்ற நாடுகள்ல இல்ல அமெரிக்காலேயே போய் தங்கம் வாங்குனீங்கன்னா இந்தியாவோட விலையோட குறைவாக தான் இருக்கும். எப்போ தங்கத்தோட விலை குறைஞ்சிருக்கும். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ தங்கத்தோட விலை குறையும். அது இந்தியாவில் குறையாம இருப்பதற்கான காரணம் இந்தியா ரூபாய் மதிப்பு குறைந்தது தான். சமீபத்திய உதாரணம் நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும், ஏன்னா சமீபம் தான் நம்ம எல்லாருக்குமே நினைவில் இருக்கும், அதனால அந்த உதாரணத்தை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நாற்பது சதவீதம் தங்கத்தோட விலை குறைந்தது அப்படின்னு சொன்னேன். அப்போ நம்ம இந்தியாவிலேயும் அந்த விலை குறைஞ்சிருக்கணும், ஆனா குறையல. ஏன் குறையல அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டங்கள்ல இந்தியாவோட ரூபாய் மதிப்பு நாற்பத்தி நாலு ரூபாய் இருந்தது. அது அந்த நான்கு வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் கீழே விழுந்து அறுபத்தாறு அறுபத்தி ஏழு சதவீதத்துக்கு போயிடுச்சு. இது நாற்பது சதவீதம் கீழே விழுந்ததால தங்கத்தோட விலை விழாமல் இந்தியாவுல பாத்துக்கிட்டாங்க. அதனாலதான் இந்த நான்கு ஆண்டு காலங்கள்ல தங்கம் பெரிய வளர்ச்சி அடையல. சில நேரங்களில் அதிக அளவு லாபமும் கொடுத்ததுன்னு சொல்லலாம், ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் லாபம் கொடுத்ததுன்னு சொல்லலாம். ஆனா விலையில் பெரிய மாற்றம் வரவே இல்லை, அப்படியே தான் இருந்தது. வாங்கின மலைக்கு என்னவோ அதே தான் இருந்தது ஒரு நாலஞ்சு வருடமாக.
ஸோ இது தங்கத்தோடைய விலை வீழ்ச்சியை பற்றி நான் சொன்ன மொதல் பாயிண்ட். அடுத்தது வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, கடந்த இருபத்தைந்து வருடங்கள்ல தங்கம் எந்த மாதிரியான வளர்ச்சி கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் அப்படிங்கிற வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அமெரிக்கா டாலரை கருதும் போது, அமெரிக்க டாலருடன் நம்ம பார்க்கும்போது பத்து சதவீதம் பத்து சதவீதம் புள்ளி ச ஒரு சில விஷயங்கள் வரும்னு வச்சுக்கோங்களேன். இது மிக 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 நல்ல ஒரு வளர்ச்சி. ஏன்னா வாரன் பஃபட் வைத்திருக்கிற அவரோட ஃபண்டே இதை விட கம்மியாக தான் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக செயல்பட்டிருக்கும் போது இது ஒரு உச்சபட்ச வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். சராசரியாக தங்கத்துல வந்து ஐந்து சதவீதம் ஆறு சதவீத வளர்ச்சி தான் எதிர்பார்ப்பாங்க. பத்து சதவீதம்ங்கிறது நல்ல வளர்ச்சி. அதுவே இந்திய ரூபாயில கணக்கிடும் போது நமக்கு கிடைத்திருப்பது பதினாலு சதவீத வளர்ச்சி இந்த இருபத்தைந்து வருடங்கள்ல. அப்ப இந்த பத்து சதவீதத்துக்கும் பதினாலு சதவீதத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் நாலு சதவீதம். இது எதுல இருந்து நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி ரூபாயோட வீழ்ச்சியிலிருந்து தான் நமக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ரூபாய் வந்து ரெண்டாயிரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தாறு ரூபா நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கு. அதுல இருந்து ஒரு நூறு சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சு நாம இப்ப இருக்கிற இந்த எண்பத்தெட்டு ரூபாய்க்கு வந்திருக்கோம். அது கொடுத்தது தான் இந்த நாலு சதவீத கூடுதல் வளர்ச்சி. இப்ப இந்த தரவை வச்சு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அடுத்த இருபத்தைந்து வருடங்கள்ல நாம மறுபடியும் இந்த கூடுதல் நாலு வளர்ச்சியை பெறணும் அப்படின்னா நம்மளுடைய ரூபா மதிப்பு இந்த தொண்ணூறு ரூபாயில இருந்து நூத்தி எண்பது ரூபாய்க்கு போகணும். ஆனா அரசாங்கம், இந்திய அரசாங்கம் இந்த மாதிரியான விலை வீழ்ச்சியை, ரூபாய் வீழ்ச்சியை வந்து விழாமல் தான் பார்த்துப்பார்கள் அப்படிங்கிறத நம்புவோம். ஏன்னா இப்போ ஜிஎஸ்டி விலையை குறைச்சிருக்காங்க, மக்களிடம் பணம் புழங்கணும் அப்படிங்கறக்காக வருமான வரியை குறைச்சிருக்காங்க, பணத்தை வந்து நம்ம பொருளாதாரத்துக்கு அதிகமாக செலுத்துறாங்க. ஏன்னா பொருளாதாரம் வளர்ந்தால்தான் நம்ம நம்முடைய ரூபாய் மதிப்பு வளரும், நம்ம பொருளாதாரம் உறுதியாக இருந்தால்தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கறக்காக இந்த நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறாங்க. அதனால எளிமையாக தொண்ணூறு ரூபாயில இருந்து நூத்தி எண்பது ரூபாய்க்கு கொண்டு போயிட மாட்டாங்க. அப்ப இந்த நாலு பர்சன்ட் வளர்ச்சிங்கிறது நாம எதிர்பார்க்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லலாம். பத்து சதவீதம் வளர்ச்சியே நல்ல வளர்ச்சி தான். இது வந்து கிடைக்குமா அப்படின்னா இந்த பத்து சதவீதம் வளர்ச்சி வந்ததுக்கான பாதையை நம்ம திரும்பி பார்க்கணும். ஏன் வந்தது அப்படின்னா, உலகத்துல வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து நிலவுது. முன்னாடி போர்கள் போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ வந்து ட்ரேடு வச்சு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. நமக்கே தெரியும், ட்ரம்ப் வந்து சச்சரவுகள் ஏற்படுத்திட்டே இருக்காரு. ஆனா இதுவே தொடர்ந்து இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. முக்கியமாக ட்ரம்ப்போட காலம் இன்னும் மூன்று வருடம் தான், அதுக்கப்புறமே பெரிய ஒரு வெளிச்சம் வரும் அப்படிங்கறத சொல்லலாம். அப்படிங்கும்போது இந்த பத்து சதவீதம் அதிகபட்சமான வளர்ச்சியும் வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு நீங்க வந்து தங்கம் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க முடிவு எடுத்துக்கோங்க. கடைசியா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டோட சொல்றேன். ஸோ நீங்க தங்கம் வாங்கலாமா வேண்டாமா முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது இந்த எடுத்துக்காட்டோட நீங்க புரிஞ்சுக்கலாம். நாமெல்லாம் ஊருக்கு போவோம், ஊருக்கு போறதுக்கு ரயில் டிக்கெட் எடுப்போம்னு வச்சுக்கோங்க.
இப்போ ரயில் டிக்கெட் வந்து ஒரு மாதத்துக்கு முன்பு வந்து திறக்கிறாங்க, இல்லை நம்ம ஒரு மாதத்துக்கு முன்பு ரயில் டிக்கெட் எடுக்கிறோம். இந்த மாதிரி செப்டம்பர் முப்பதாம் தேதி நான் வந்து மாலை ஏழு மணிக்கு முத்துநகர் எக்ஸ்பிரஸில் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்துட்டோம்னா நாம் என்ன பண்ணுவோம்? நம்ம கரெக்டாக ஆறரை மணிக்கு ரயில் நிலையத்துக்கு போயிட்டு ஏழு மணிக்கு முன்னாடியே அந்த ரயிலில் ஏறி உட்காந்துடுவோம். ரயில் வந்து புறப்பட்டு நம்ம ஊருக்கு போயிடும். இதுதான் நமக்கு வந்து நம்ம எங்கே போகணும்னு தெரியும், எத்தனை மணிக்கு போகணும்னு தெரியும், எத்தனை மணிக்கு ரயில் நிலையத்துக்கு போகணும்னு தெரியும். நம்ம எல்லாமே முடிவு பண்ணி வச்சுட்டோம். நாம ரெண்டாவது சினாரியோ போடலாம். டிக்கெட் எடுத்துட்டோம், ஊருக்கு போகணும்னு தெரியும். நான் ஆறரை மணிக்கு ஸ்டேஷனுக்கு போகாமல் சரியாக ஏழு மணிக்கு போகிறேன். வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக நகருது, கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. அப்போ என்ன பண்ணுவோம்? பதட்டத்தில் ஏதாவது ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஏறலான்னு சொல்லிட்டு ஏறிடுவோம். அது கூட ஓரளவுக்கு லாஜிக் இருக்கு, ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் உங்களை வழி அனுப்ப வராரு ஒருத்தர், நீங்கள் ஊருக்கு போறீங்க, உங்களை வழி அனுப்ப வராரு, வண்டி வேகமாக போகுது, மெதுவாக போகும்போது உங்களை ஏற்றி விட்டுட்டாரு, வண்டி வேகமாக போகுது. அந்த வேகமாக போகிற பதட்டத்தில் இது ஊருக்கு போயிடும், என்னை விட்டுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஊருக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனாலுமே அவர் அந்த வண்டியில ஏற முயற்சி பண்ணார்னா என்ன ஆகும்? ஒன்று ஏற முடியாது, கீழே விழுந்து கையை காலை உடச்சிப்பாரு, அதுதான் நடக்கும். ஆனால் அவர் ஏற வேண்டிய தேவையே கிடையாது. அப்புறம் ஏன் அந்த முயற்சி அவர் பண்ணாரு? அது கொஞ்சம் முட்டாள்தனமா தெரியலையா? இப்ப இதுதான் வந்து பலரும் வந்து முதலீட்டுல செய்யறது. அவங்க வந்து அந்த முதலீடை வாங்க வேண்டிய மனநிலையிலேயே இருக்க மாட்டாங்க. ஆனா அது வளருதுன்னு வச்சுக்கோங்க, அது நிலமாகட்டும், தங்கமாகட்டும், பங்குச்சந்தை ஆகட்டும், ரொம்ப அதிகமான வளர்ச்சி கொடுக்கும்போது ஓடி போய் நான் ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையே இல்லாத போது அந்த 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 இன்ஸ்ட்ருமெண்ட்ல போய் வாங்கி நட்ட நட்டப்படுவாங்க. அப்போ இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்க ஒரு முதலீடு பண்றீங்க, அது தங்கமா இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், பங்கு பங்குகளாக இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணணும்? வாங்க போவதை முன்னாடியே திட்டமிட வேண்டும். திட்டமிட்டு இந்த விலையில் இவ்வளவு நான் வாங்குவேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, எனக்கு தேவை அப்படிங்கிறது நீங்க முடிவு பண்ணணும். சும்மா விலை ஏறுது, அதிகமாக லாபம் வரும் வரும்னு சொல்லிட்டுலாம் நீங்க முதலீடு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நான் என்னோட போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேன், இதுல இவ்வளோ தங்கம் இருக்கணும், இவ்வளோ நிலம் இருக்கணும், இவ்வளோ பங்குகள் இருக்கணும், இவ்வளோ பாண்டுகள் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டுட்டு அது ஒன்னொன்னும் எவ்வளவு இருக்கணும் என்பதுடன் எப்போ வாங்கணும், எந்த ப்ரைஸ்ல வாங்கணும், என்னைக்கு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நீங்க போட்டு வச்சுட்டீங்கன்னா சரியாக அந்த நாளில் எப்படி வந்து நம்ம செப்டம்பர் முப்பதாம் தேதி டிக்கெட் எடுத்தா செப்டம்பர் முப்பதாம் தேதி தான் ரயில் நிலையத்துக்கு போயிட்டு ரயிலில் ஏறுவோமோ, அதே மாதிரி இந்த திட்டத்தின் அடிப்படையில தான் நீங்க முதலீடு செய்யணும். திறமையான திட்டம், திறமையான செயல்பாடு, திறமையான முதலீடு தான் நமக்கு வந்து அதிக அளவுல லாபத்தை தருமே தவிர, ஒரு முதலீடு ஏறுது அப்படிங்கிறதுக்காக ஓடுற ரயில்ல ஏறுற மாதிரி நம்ம ஏறக்கூடாது. உங்களுக்கு தங்கம் வேணுமா? கண்டிப்பாக தங்கம் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா நம்ம கலாச்சாரத்துல தங்கம் வந்து ஒன்று இணைஞ்சது, அதனால கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும். ஆனா அதை ஓடும் போது நம்ம வாங்கக்கூடாது.
ஒரு திட்டம் போடுங்க. எனக்கு இவ்வளோ தங்கம் வேணும், ஒரு பத்து சவரன் வேணும், இருபது சவரன் வேணும், அதை நான் இந்த காலகட்டங்களுக்குள்ள வாங்குவேன் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டத்தை செயல்படுத்துங்க. அப்போ ஒரு கேள்வி வரும், சார் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போயிடுங்கிறாங்க, இருபதாயிரம் ரூபாய்க்கு போயிடுங்கிறாங்க, அது போனால் நான் என்ன சார் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் அது மேலே உயர்ந்து கொண்டே இருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு இடத்துல போயிட்டு அது கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகணும் அப்படிம்பாங்க. பதினஞ்சாயிரத்துக்கு போகுதுன்னா அதுக்கு அடுத்த அஞ்சு வருஷமும் அது பதினஞ்சாயிரத்துல தான் இருக்க போகுது. ஸோ அந்த அளவுக்கு உயர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கெல்லாம் எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே கிடையாது. அதனால அவசரமே பட தேவையில்லை. நீங்கள் அவசரப்படணும்னா அது திட்டம் போடுவதற்கு தான் அவசரப்படணும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக தங்கம் வாங்கணும் அப்படின்னா வாங்குங்க, யாருமே தடுக்க போகிறது கிடையாது, அது உங்கள் பணம் தான். ஆனால் திட்டமிட்டு வாங்குங்க, எவ்வளோ வாங்கணும்னு வாங்குங்க. அதே மாதிரி எல்லா பணத்தையும் ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து போட்டு வைக்காதீங்க. எல்லாத்தையும் தங்கத்தில் போடாதீங்க, எல்லாத்தையும் நிலத்தில் போடாதீங்க, எல்லாத்தையுமே பங்குச்சந்தையில் போடாதீங்க. பிரித்து ஒரு போர்ட்ஃபோலியோவை கட்டமைங்க. அதுக்காக இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.